செத்தாலும் விடமாட்டேன். பிணவரையின் கட்டிலில் சுகந்தி சலனமற்று கிடந்தாள். அருகில் கடைநிலை ஊழியன் முனியன் முழு போதையில் கண்கள் சிவக்க நின்றிருந்தான். அவனுக்கு இரண்டடி தள்ளி கையில் குறிப்பேட்டுடன் பேனாவும் கையுமாக டாக்டர் குணா இருந்தான். உம் ஆரம்பி முனியா, குணா அவனுக்கு உத்தரவிட்டான். அதற்காகவே காத்திருந்த முனியன் அவள் மேலிருந்த அத்தனை துணிகளையும் வலித்து எடுத்து கீழே போட்டான். பளிச்சென்ற நிறத்தில் பிறந்த மேனியாக இருந்த அந்த உடலை இறந்த உடல் என்பதையும் மறந்து வெறித்து பார்த்தான் குணா. எத்தனையோ உடல்களை அறுத்து கூறு போட்ட முனியனுக்கே அந்த உடலை அப்படி பார்க்கையில் கொஞ்சம் தடுமாற்றமாகத்தான் இருந்தது. குணா உடலை அங்குலம் அங்குலமாக பார்வையிட்டான். ஒன்று விடாமல் அங்க அடையாளங்கள் அத்தனையும் குறிப்பேட்டில் குறித்து கொண்டான். அடுத்து முனியனை பார்த்து, இரைப்பை பார்க்கணும் என்றான். அந்த வெண்ணிற வயிற்றில் கத்தி வைத்து நேர்கோடாக இழுத்து மாங்காய் பிளப்பாக பிளந்தான் முனியன். குணா குறிப்பெடுத்து கொண்டான். கர்ப்பப்பை உத்தரவிட அதுவும் வெட்டி வெளியில் எடுக்கப்பட்டது. கையோடு வந்த ஜவ்வும் அறுத்து உதற பின்னர் அதுவும் கிழிக்கப்பட நான்கு மாத கரு இருந்தது. அப்புறம் தலையை குறிவைத்து சுத்தியலால் பக்கவாட்டில் பலமாக தட்டினான் முனியன். முடியோடு கபாலம் ஆவென்று திறந்து மூளையை காட்டியது. ஆராய்ந்தான் குணா. அவைகளையும் கவனமாக ஆராய்ந்து குறித்து கொண்டான். முகம் திருப்தியாக, போதும் முனியா என்ற குணா அப்படியே நாற்காலியில் அமர்ந்து ஆய்வுகள் எழுதத் தொடங்கினான். முனியன் துரிதமாக செயலில் இறங்கினான். தைக்க வேண்டியவைகளை தைத்தான். முழு உடலாக்கி வேலையை முடித்தான். அதற்குள் உடற்கூராய்வை எழுதி முடித்த குணா உடலை உற்று பார்த்தான். காதல் என்கிற பெயர்ல கள்ளத்தனம் பண்ணியாச்சு. கலைக்க சொன்னேன், கலைக்கல. முரண்டு பண்ணின. முரண்டு பண்ணாம இருந்திருந்தா நான் உன் கழுத்தை நெரிச்சு கொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. என்ன அதிர்ஷ்டம் பார், கொன்ன உடம்புக்கு நானே போஸ்ட்மார்ட்டம் செய்யும் வேலை.
தப்பு செய்துவிட்டு பாவம் தற்கொலை செய்திருக்காள்னு எழுதி தப்பிச்சிட்டேன் என்று மனசுக்குள் சொல்லி எழுந்த குணா இரண்டடி எடுத்து வைத்தான். மூன்றாவது அடி எடுத்து வைக்க சட்டென்று சாய்ந்து மடேரென்று மல்லாக்க விழுந்தான். பின்பக்க தலையில் பலமான அடி. தலை கிறுகிறுக்க எது சறுக்கியது? சிரமப்பட்டு பார்த்தான். அவளுடைய கர்ப்பப்பை ஜவ்வு இவனை பார்த்து சிரித்தது. அடுத்த வினாடி கண்கள் சொருக அவன் கதை முடிந்தது. ஐயோ டாக்டர்! முனியன் அலறினான். அங்கிருந்த சுகந்தியின் ஆவி கொலை செய்த திருப்தியில் காதலன் குணா ஆவியை அழைத்து கொண்டு சந்தோஷமாக வெளியேறியது. தொடர்ந்து இந்த கதையை குறித்த உங்கள் கமெண்ட்டுகளை கீழே பதிவிடுங்கள்.
தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.